எந்தமை உய்யக் கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படியுறப் பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடு ஈறு ஆனாய் போற்றி. நரகொடு சுவர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. ஒழிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. கழுநீர் மாலைக் கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியானாயேன் குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த புராண போற்றி. பரம் பரம் ஜோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்கப் பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி.